வணக்கம்மா. இப்போ நம்ம கருமாரியம்மன் பூஜை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்க, அம்மாவுக்கு பூஜை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒருத்தருக்கு நடந்ததை, ஒருத்தர் கண்ட கனவை தாங்க சொல்ல போகிறேன். அதையும் சொல்லி முருகனுக்கு விளக்கு போடுறதையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேங்கம்மா. இந்த அம்மாவுக்கு வீட்டுக்குள்ளே ரொம்ப கஷ்டம், வாடகை கொடுக்க முடியல, வேலை வெட்டி சரியாக அமையலை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் கருமாரியம்மனுக்கு விடாமல் எலுமிச்சை விளக்கு போட்டு வந்துருக்குறாங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க வந்து வார வாரம் விடாமல் அம்மாவுக்கு போய் விளக்கு போட்டு அம்மாவுக்கு பூஜைக்கும் கலந்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வார வாரம் போய் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த டைமில் கொஞ்ச நாளாகவே அவங்களுக்கு வேலையும் சரியாக அமையாமல் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமாக இருந்திருக்குது. வாடகை சரியாக கொடுக்க முடியல, அப்படி இருந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த அம்மனை கும்பிட்ட ஒரு நேரம் இவ்வளோ நாளைக்கு நம்ம கஷ்டப்படணுங்கிறது வந்து நம்ம தலையில் எழுதியிருக்குங்க. அது வந்து யாருமே மாற்ற முடியாது. நம்ம என்ன தான் ஓடி ஓடி கும்பிட்டுட்டாலும் நம்ம கஷ்ட காலம் இந்த கர்ம வேணும்னு சொல்கிறாங்கள, அந்த இது தீர்ற வரைக்கும் நம்ம படாத கஷ்டப்படணுங்க. பட்டாதான் என்ன பெரிய கஷ்டத்தை நம்ம சாமி கும்பிட்றதுனால பெருசாக கஷ்டத்தை கொடுக்காம நமக்கு அந்த கஷ்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி அம்மா நமக்கு தருவாங்கங்க. அது மாதிரி தான் நடந்திருக்கு. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு சாமி கருமாரியம்மன் கோயிலுக்கு போய் லெமன் விளக்கு போட்டு போட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க கும்பிட்டு வந்ததுனால அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு தொழில் செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்து அந்த தொழில் நல்லா நடக்கிற அளவுக்கு இருந்து இப்போ இடம் கண்ணி வீடு வாசல் பூமி வாங்குகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அம்மா வருமானத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம நினைப்போம், நம்ம என்னடா நம்ம மூ ரெண்டு வாரம் மூணு வாரம் சாமி கும்பிடுறோம், நமக்கு எந்த கஷ்டமும் தீரல அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்க. நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி யார் என்ன கதை சொன்னாலும் அதே நான் உங்களுக்கு அப்படியே தெரியப்படுத்துகிறேங்க. இப்போ எனக்கு வந்து அவங்க வந்து நம்ம கோயிலுக்கு வர்றவங்க தான், அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சொன் இந்த மாதிரி கஷ்டப்பட்டதுனால அம்மா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து கருமாரியம்மனை பார்த்து பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க இந்த கதையை சொல்கிறாங்கங்க, சொல்லிட்டு போகிறாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்ம மனசு விடாமல் நம்ம அம்மாவை கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக பலன் உண்டுங்க. இது நடந்துருமா அப்படின்னு நினைக்காம நடக்கும், கண்டிப்பாக அம்மா நமக்கும் ஒரு நல்ல வழி காமிப்பாங்க அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல வழி காமிப்பாங்க. எத்தனையோ பேர் பிரச்சனை, எத்தனையோ பேர் கஷ்டம், தீராத தோஷம், நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு கூட கருமாரியம்மன் கோயிலில் விளக்கு போட்டு கருமாரியம்மனை கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நாகதோஷம் வரைக்கும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யாருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, நம்ம எந்த சாமி இந்த சாமியை தான் நம்ம கும்பிடணுங்கிறதுலாம் இல்லைங்க. எந்த சாமியை நம்ம கும்பிட்றோமோ அந்த சாமியை நம்ம கெட்டியமாக பிடிச்சி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அவங்கனால இப்போ முடி ஒரு காரியத்தை பண்ண முடியலனாலும் அது எந்த சாமினால் பண்ண முடியுமோ அந்த சாமியை நம்மக்கிட்ட நம்ம வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துடுவாங்க. இதுதான் உண்மைங்க. எனக்கும் அப்படித்தான் கருமாரி அம்மனும் மாசாணி அம்மனையும் வச்சு தான் நான் கும்பிட்டுட்டு இருந்தேன். வாராகி அம்மன்லாம் எனக்கு சாமி எந்த வாராகி அம்மன் ஒரு அம்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாமல் தான் இருந்தது. எனக்கு கருமாரி அம்மனும் மாசாணி அம்மனும் தாங்க வாராகி அம்மனை கொண்டு வந்தாங்க. ஆனால் வாராகி அம்மனும் கரு மாசாணி அம்மனும் வா கருமாரி அம்மனும் கருமாரி அம்மனும் மாசாணி அம்மனும் இல்லை அப்படின்னா என்னால் வாராகி அம்மனை பார்த்துருக்க முடியாதுங்க. எனக்கு வாராகி அம்மனால தான் என்னோடய கஷ்டம் தீரணுங்கிறது ஒரு விதியாக இருந்திருக்குங்க. அதனால தான் எனக்கு வாராகி அம்மன் வந்ததுக்கப்புறம் இந்த கஷ்டம் இப்போ நம்ம கும்பிட்ற சாமினால தானே அவங்கள கொண்டு வர முடிஞ்சுது நம்ம வீட்டுக்கு. அதனால தான் நான் சொல்கிறதுங்க, எந்த வீடியோவிலையும் நம்ம இந்த சாமி தான் பா இது பண்ணுவாங்களா, அந்த சாமி பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம எந்த சாமியை நம்பி கும்பிட்றோமோ அந்த சாமி மூலியமாக நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி கஷ்டம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நாகதோஷம் கல்யாணம் நடக்காமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க. எத்தனையோ பேர் நாகதோஷத்தில் அவங்களுக்கு கல்யாணமே நடக்காதுங்க. அதுங்களுக்கும் ஆசை இருக்கும், நம்மளும் நல்லா எல்லோரும் மாதிரி நல்லா இருக்கணும், நமக்கும் ஆண்டவன் நல்ல வழி விடணும்னு சொல்லி அந்த பிள்ளைங்களும் அந்த அளவுக்கு வேண்டுவாங்கங்க. சாமி கும்பிடுவாங்க ஓடி ஓடி. நான் அந்த நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிற ஒரு இது பரிகாரங்க. பச்சரிசி மஞ்சத்தூள் போட்டு அந்த பச்சரிசியை நல்லா பிசைஞ்சு தண்ணி படாமல் விரைய வச்சுட்டு, இது வந்து நம்ம வீட்டில் விளக்கு போடுறது இல்லைங்க. ஏதோ நாகாத்தா கோயிலோ இல்லை கருமாரியம்மன் கோயிலோ இந்த மாதிரி அந்த அம்மன் இருக்கிற இடத்துக்கு இந்த பச்சரிசி மஞ்சள் வாங்கிட்டு போய் அங்கே போய் பிசைஞ்சிக்காங்க. இல்லை நீங்கள் வீட்டிலையே அதை பிசைஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் சரிங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தொண்ணூறு நாளைக்கு விடாமல் நீங்கள் வாரம்னா வாரம் ஏதோ ஒரு கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஆனால் நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் வரணும். அந்த தொண்ணூறு நாள் வரைக்கும் அந்த அம்மனுக்கு நம்ம அந்த லெமனை கட் பண்ணி இந்த பச்சரிசியை மஞ்சள் போட்டு பிசைஞ்சு வாழை இலையில பரப்பி விட்டுங்க. நம்ம லெமன் வாங்கி அஞ்சு தீபமோ ஏழு தீபமோ நம்ம வாரம் தவறாமல் இதை வந்து நம்ம விளக்கேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் கண்டிப்பாக எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் வந்து நீங்கிருங்க. நீங்கி நல்ல நல்லபடியாக அந்த பிள்ளைகளுக்காகட்டும் பையனுக்காகட்டும் கல்யாணம் நடந்துருங்க. இது வந்து இந்த மாதிரி நடந்திருக்குது. நடந்தவங்க சொல்லி அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்கம்மா. யாருமே நம்ம எந்த விஷயமே நடக்காதுன்னு நினைக்காம கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம முயற்சி எடுத்து நம்ம அந்த மாதிரி போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து பெற்றவங்களே போய் அந்த காரியத்தை செய்யலாமா அப்படின்னா பெற்றவங்களே கூட வேணால் போகலாங்க. ஆனால் அந்த விளக்கு ஏற்றுறது வந்து அந்த கல்யாணம் தடைப்பட்டு நிற்கிற குழந்தைங்க மட்டும்தான் அந்த விளக்கு ஏற்றணும். நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எல்லாம் எடுத்து கைக்கிட்ட கொடுக்குற அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த விளக்கு போட்டுக்கோங்க. ஆனால் இது மெயினாக வந்து வீட்டில் ஏற்றுற விளக்கு இல்லைங்க, கோயிலில் தான் நம்ம போய் ஏற்றணும். அப்படி வந்து அந்த தொண்ணூறு நாள் முடிஞ்சு அந்த கடைசி விளக்கு ஏற்றிட்டு அம்மனுக்கு செவ்வரளி மாலையோ இல்லை லெமன் மாலையோ வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு. கொஞ்சம் நிறையாவே பால் வாங்கி தாங்கம்மா. உங்களுக்கு நல்லபடியாக அந்த காரியம் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு லிட்டரோ ஒன்றரை லிட்ரு பாலை வாங்கி கொடுங்க அம்மா. நல்லா குளிர வைக்கட்டும். இன்னும் நம்மளோட கஷ்டத்தை அம்மா தாங்கி நிற்கையில் நம்ம அம்மாவுக்கு தாராளம் செய்யலாங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி நடந்திருக்கு, நீங்களும் பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அந்த நாகாத்தா கருமாரியம்மா சரி பண்ணிடுவாங்க. அதனால புத்து சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அந்த விளக்கு ஏற்றுங்க. அந்த அம்மாவும் கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அவங்களும் சக்தியோட ரூபந்தாங்க.
நம்ம கஷ்டப்படையில் நம்ம அம்மா எவ்வளோ வேதனைப்படுவாங்களோ நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. நம்ம சொல்கிற எந்த குறையா இருந்தாலும் அவங்க சரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கருமாரியம்மனும் அப்படித்தாங்க. எந்த குறையா இருந்தாலும் அந்த குறைய தீர்த்து வைப்பாங்க. நம்ம நம்பி கும்பிடுவோம். இப்போ நான் அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அந்த காமிக்கிறேங்கம்மா. இன்றைக்கி நம்ம அம்மாவுக்கு வந்து பெருசாலாம் நான் அலங்காரம் பண்ணலைங்க. இப்போ வந்து அவங்க வந்து இந்த கதையை சொல்லிட்டு போனாலும் இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும். கருமாரியம்மனுக்கு நம்ம அதனால் அபிஷேகம் பண்ணிட்டு சொல்லலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வெறும் வேப்ப தலையில் தான், வேப்ப தலையிலையும் வேப்பம் பூவுலேயும் தாங்க நான் அன்னைக்கு அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் காலத்தில் நம்ம விக்கிரகம் வீட்டில் சிலை இருந்துச்சு அப்படின்னா வாராகியம்மன் சிலையாகட்டும் கருமாரியம்மன் சிலையாகட்டும் எந்த சிலையாக இருந்தாலும் வேப்ப தலையில் நம்ம வந்து அம்மா வந்து குளு குளுன்னு வச்சுக்கலாங்க. ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்குதுங்க, அதனால நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம கும்பிட்ற ஒரு இது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அம்மா மேலே நம்பிக்கை வச்சு கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம கஷ்டம் தீர்ந்து போயிருங்கம்மா. நம்ம குறை தீர்ந்துடும். நமக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கும், நம்ம வெளியில் வந்து யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு கூட இருக்குங்க. அப்போ ஏற்பட்ட கஷ்டமாக இருந்தால் கூட நம்ம வெளியில் யார்கிட்டையும் சொல்லாமல் நம்ம அம்மாக்கிட்டே நம்ம குறைய சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குறை ந தீர்ந்து போயிருங்க. இதே மாதிரி தான் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இது வந்து அவங்க வந்து சொல்லிட்டு போனதுனால சரி, அவங்களுக்கு அவங்களுக்கு தீர்ந்த ஒரு பிரச்சனை எத்தனையோ பேர் இந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கும் சரியாகட்டும் அப்படிங்கிறத நான் கருமாரியம்மன் முன்னாடி கருமாரியம்மனுக்கு பூஜை பண்ணி அதை உங்களுக்கும் நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட அவங்களுக்கும் சொல்லி போக சொல்லுங்கம்மா. நம்ம ஒருத்தருக்கு சொல்கிறதுனால நமக்கு அது புண்ணியங்க. நமக்கு சாமி கும்பிட்றதோட பலன் அதிகமாகவே கொடுக்கறது நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சா மட்டும். அதனால யாருக்கும் இது சொல்ல வேண்டாம் அப்படின்னு இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த அலங்காரம் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.